எல்லாருக்கும் எல்லாரும் வாங்க, பொங்கல் வாழ்த்துங்க. எல்லாரும் பொங்கல் வைக்க போகிறோம், எல்லாம் வாங்க.
வாங்க, எப்படி பொங்க வைக்கலான்னு சொல்றீங்களாம்மா?
பாருங்க, எப்படி பொங்கல் வைக்கணும்னு வந்து பாருங்க.
சரிம்மா. ஆ ஆ ஆ ஆ
மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து எல்லாம் வச்சு கழுவிட்டு சுத்தம் பண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ ஆ. அப்படியாம்மா?
ஆமாம்மா.
அடுப்பெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கீங்க, துண்ணூறு வச்சுருக்கீங்க.
ஆமாம்மா, அப்படித்தாம்மா செய்யணும். இது பிரகாரம் செய்யணும்மா.
அப்படியா?
ம்.
பொங்க பானை வந்து நல்லா கழுவிட்டு பொங்க வச்சுருக்கீங்க. பொங்கலுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுருக்கீங்க பானைக்கு, பொங்க பானைக்கு.
ஆமாம் ஆமாம், வச்சிருக்கு.
அந்த பக்கம் அது என்ன பொங்கலுக்கு? இது என்ன?
இது வந்து சக்கரை பொங்கல், பெரிய பானை சக்கரை பொங்கல், சின்னது வந்து வெண்பொங்கல்.
ஆ ஆ. அப்படிங்களா?
ம்.
அப்புறம் என்னம்மா கட்டியிருக்கீங்க?
இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து அது சம்பிரதாயம்.
சம்பிரதாயம் இருக்கு. சரிம்மா சரிம்மா. டம்ளரில் அளக்குறீங்க?
ஆமாம்மா.
ஆ.
இது வந்து சக்கரை பொங்கலுக்கு.
அப்படியா? சரிம்மா.
2 டம்ளர் சக்கரை பொங்கல்.
ஆ. இன்னொன்று வெண்பொங்கலுக்கா?
வெண்பொங்கலுக்கு ஒரு டம்ளர்.
ஆ. வெண்பொங்கலுக்கு ஒரு டம்ளரா?
ஆமாம்மா.
சரிம்மா.
சக்கரை பொங்கல் வைக்கிறேன், அதுக்காக இந்த பாலும் கொஞ்சம் கலந்துக்கிறேன் நான்.
ஆ, பாலாம்மா? ஆ.
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்.
ஆ.
ம்.
அரிசி கழுவுன பாலாம்மா?
அரிசி வருமா பாலுமா.
ஆ.
வெண்பொங்கலுக்கும் சக்கரை பொங்கலுக்கும் ரெண்டுக்கும் நிறந்து ஊற்றுறேன்.
ஆ. சரிம்மா சரிம்மா.
என்னம்மா?
பால் பொங்கி வருதா?
பால் பொங்கி வருதுமா.
ஆ, பொங்கட்டும் பொங்கட்டும். பொங்கல் தான் நம்மளுக்கு, பால் பொங்குறது தான் நம்மளுக்கு முக்கியம்.
பொங்கல்.
ஆ, வெண்பொங்கல் சக்கரை பொங்கலுக்கு பால் பொங்கி நல்லா வருது. ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா, ரொம்ப மகிழ்ச்சி.
பொங்கட்டும் பொங்கட்டும்.
பொங்கட்டும் பொங்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா.
பொங்கி வடியுது. இருமா, கரண்டி போட்டுறாத. குழம்பு போடுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
ஓ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இது வந்து சக்கரை பொங்கலுக்கு போடுங்கம்மா, போடுங்க போடுங்க.
இது வந்து சக்கரை பொங்கலுக்குமா.
ஆ, போடுங்க போடுங்க.
கொட்டில நான் போடுவேன்.
பொங்கலோ பொங்கல்னு சொல்லி போடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இருக்கு.
ஆ.
ஆ.
ம். பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா, பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆ, உதறக்கூடாது. அப்படியே கும்பிடு, அள்ளி போட்டு இன்னொரு அள்ளி போடு போடு. ஆ. ம். சத் நல்லா.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பேர குழந்தைகள் சந்தோஷத்துக்கு பொங்கல்.
ஆ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வச்சு வைமா, எந்திக்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வா, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
கொஞ்சம் பொறுமையாக பற்ற வைக்கலாம். பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சிந்தாம போடுப்பா. ஆ.
போதும். அக்கா போடணும்.
ஆ, அக்காட்ட கொடு. பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஆ, வெல்லம் போடுறீங்களாம்மா?
ஆமாம்மா, வெல்லம் போடுறோம்மா பொங்கலுக்கு.
நல்லா தட்டி வச்சுக்கிட்டீங்க.
நல்லா தட்டி நைஸாக வச்சுக்கிட்டோம். போட்டு நாலு கடவும் கிண்டி விட்டு ஏலக்காய் நெய் இதெல்லாம் நல்லா வெந்ததுக்கு பண்ணக்கா போட்டு கிண்டி இப்படி நாலு கடவும் கிண்டி விட்டுறணும்.
ஆ. ஆ.
அப்போத்தான் ஒத்தாப்படி வேகும். போடுறோம்மா.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போடுறீங்களா?
முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போடுறேன்.
ஆ.
எங்க?
கிழிச்சுட்டான்.
அது கொஞ்சம் மாதிரி
தெருவில் பைப்பை உடச்சு விட்டாங்கடா.
என்ன போய்?
நம்ம நீங்க இருந்தீங்களோ வீடு, அந்த இடத்துல முதல்ல பைப் இருக்குல்ல.
எடுத்துட்டியா?
ரன்னிங் அவுட்டுன்னு வந்துச்சுன்னா எடுத்துட்டு இருக்கு எல்லாத்தையும்.
இப்படி வருஷ கடை.
நீ வா, நீ வா, நீ பேசுக. போனாரு. ஆ
என் பொண்ணு வீட்டுக்கு வந்தேன். கேட்டா என் பொண்ணு வீட்டுக்கு வந்தேன்.
ஆ
பொங்கல் விட்டு என் பொண்ணுக்கு வருஷம் கொடுக்குறேன்.
எங்கள் அம்மா 200 ரூபா எனக்கு பொங்கச்சீர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
என் பேர பொண்ணோட மக உள்ள பேரனுக்கு,
ரிஷிராஜனுக்கு, சுமதி பையனுக்காம்மா
சுமதி மகனுக்கு என்னோட கையில் கிடைச்ச பணத்தை கொடுக்குறேன்.
பொங்கலுக்காக. ஆ
ஆமாம், கையில் கிடைச்ச காசை கொடுக்குறேன். வாழ்த்துக்கள்.
அவாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டியா? தர்சுக்கிட்டு தர்சனை தஸ்வந்து அடி என் தங்கம் கும்பிட்டு கும்பிட்டு கும்பிட்டு. என் தங்கம் வந்து பிறந்திருக்கு. ஆ எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் சாப்பிட்லாம். எங்கள் அம்மாவோட வந்து இந்த தைப்பொங்கல் வந்து
எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸு, பொங்கல் சாப்பிட்லாம் எல்லாரும்.
தித்திக்கும் சுவையான பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க பொங்கல் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அம்மா வந்து எனக்கு 200 ரூபா கொடுத்துருக்காங்க வருஷ பணம். ஓகே, thank you. வாங்க வாங்க வாங்க.